Hi viewers, இன்றைக்கி நம்ம பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டு வேலியிலே நான் பிரண்டை வச்சுருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் நம்ம வீட்டில் பிரண்டை துவையல் இருக்கும். இந்த பிரண்டையில் நல்லா நுனியாக பார்த்து கொழுந்தாக பார்த்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை சுத்தம் பண்ணுறோம். சுத்தம் பண்ணால் அப்படி தான் இருக்கும். அதை தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துகிட்டு தண்ணி நல்லா வடியட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதற்கு தேவையான ஒரு காரத்துக்கு ஏற்ற போல் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கங்க, 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி பழம், ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு எடுத்துக்கலாம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பிரண்டையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பிரண்டை பச்சை நிறம் போக நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ அதை அரித்து எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் நம்ம அந்த காஞ்ச மிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப பார்த்துக்குங்க. இந்த காஞ்ச மிளகா வறுத்து எடுத்துகிட்டு அந்த எண்ணெயிலே நம்ம என்ன செய்யலாம், சின்ன உரித்து வச்சுருந்தா சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம 5-6 பல் பூண்டு பல் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி பழம் இருக்குது, அதையும் நம்ம அதில் போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிரண்டை இது கூட போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு இதை அப்படியே இறக்கி நம்ம கொஞ்சம் ஆற வைக்கலாம். ஏன்னா சூட்டோடு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது. கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சா இப்படி தான் இருக்கும். இப்படியும் நம்ம பயன்படுத்தலாம் சாப்பாட்டுக்கு. தேவையானால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம வதக்கி தாளிச்சும் பயன்படுத்தலாம், அல்லது சும்மாவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க துவையெல்லாம் அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். நம்ம தாளிக்காமையும் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம், தாளிச்சும் பயன்படுத்தலாம். இப்போ நமக்கு தேவையான பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.